Hello friends, welcome to Erode Jayanthi's Kitchen. 29/11/2024 இன்னைக்கு இரவு 12 மணிக்கு கார்த்திகை மாத கும்பப்படையல் பூஜை நடைபெறும் கண்ணு. சேலத்தில் அதிகமாக மழை வந்துட்டு இருக்கிறதுனால நீங்கள் வரும்போது ரெயின் கோட்டு, கொடை இது எல்லாமே உங்கள் பாதுகாப்புக்காக எடுத்துட்டு வாங்க கண்ணு. நீங்கள் வரும்போது பெரியவங்களையும் குழந்தைகளையும் அழைச்சிட்டு வராமல் தம்பதிகள் நீங்கள் மட்டும் வாங்க கண்ணு. வந்து கும்பப்படையல் லைன் எதுன்னு கேட்டு அந்த லைனில் போய் நீங்கள் நின்றுக்கங்க கண்ணு. கும்பப்படையல் பிரசாதம் கொடுக்குற நேரம் பார்த்தீங்கன்னா 29/11/2024 இன்று இரவு 12 மணியிலேருந்து 30/11/2024 நாளை இரவு 9 மணி வரைக்கும் கொடுப்பாங்க கண்ணு. குழந்தை வரத்துக்காக வந்திருக்கிற எல்லா தம்பதிகளுமே அம்மனை கண்டிப்பாக மடி சுமந்து வந்து மடி இறக்கி வச்சுட்டு கும்பப்படையல் பிரசாதம், பச்சை பயிர் பிரசாதம் ரெண்டுமே வாங்கி சாப்பிடணும் கண்ணு. இன்று இரவு 12 மணிக்கு கும்பப்படையல் பூஜையை நம்ம Erode Jayanthi's Kitchen சேனல்ல லைவாக போடுவோம் கண்ணு. நீங்கள் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நீங்கள் பூஜையை பார்க்க முடியும் கண்ணு. அதே மாதிரி குடை எடுத்துகிட்டு வந்துருங்க கண்ணு. அடிக்கடி மழை வருது, வெயிலும் அதிகமாக இருக்குது. நீங்கள் எல்லாருமே ஒரு குடை சேஃப்டிக்கு எடுத்து வந்துருங்க கண்ணு.
ஆமா. வெயிலுக்கு, மழைக்கு எல்லாத்துக்கும் உங்களுக்கு வந்து யூஸ் ஆகும். அதே மாதிரி கோவில்லயும் பார்த்தீங்கன்னா, பக்தர்களுக்காக அடான்ஸ் வசதி மேல ஃபுல்லா சீட் வந்து போட்டிருப்பாங்க. அது அந்த வசதி வந்து இருக்கும். அது இல்லாத இடத்துல நிக்கக்கூடிய பக்தர்களுக்கு தான் இந்த குடம் எடுத்துட்டு வர சொல்லி நாங்க வந்து சொல்றோம். அதே மாதிரி கோவில் வந்து எப்படி வர்றதுன்னு தான் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே நிறைய பேர் கேட்குறீங்க.
நெக்ஸ்ட் கமெண்ட் கண்ணு.
கோவிலுக்கு வந்து வர்றது பார்த்தீங்கன்னா, நீங்க salem னு ட்ரெயின்ல இல்லாட்டி பஸ்ல எப்படி வேணாலும் salem வந்து நீங்க வந்துடலாம். salem வந்து இறங்கிட்டு கோவில் நேம் சொல்லி ஆட்டோ பிடிங்க. salem samayapuram mariamman kovil போகணும் அப்படின்னு சொன்னீங்கனாலே அங்க இருக்கிற எல்லா ஆட்டோக்காரங்க, கேப்காரங்க எல்லாருக்குமே தெரியும். கோவில் கொண்டுட்டு வந்து உங்களை விட்டுருவாங்க. வேற ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்க வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க, நாங்க உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்றோம். அதே மாதிரி கோவில்ல வந்து 2 லைன் இருக்கும்.
ஆமாம்,
கும்பப்படையல் லைன் ஒன்று இருக்கும், இன்னொன்று வந்து தரிசனம் பார்க்கறதுக்கு மட்டும் ஒரு லைன் இருக்கும். தரிசனம் பார்க்குற லைன்ல நீங்க போனீங்கன்னா நீங்க அம்மனை தரிசிச்சுட்டு குங்குமம் வாங்கிட்டு நீங்க வெளியில வந்துடலாம். அதே நீங்க கும்பப்படையல் லைன்ல போனீங்கன்னா மட்டும்தான் அம்மன் சிலையை சுமந்து வந்து இறக்கி வச்சுட்டு பச்சைப்பயிர் பிரசாதம், கும்பப்படையல் பிரசாதம் இதெல்லாம் அந்த லைன்ல தான் தருவாங்க. அதனால கும்பப்படையல் சாப்பிடணும்னு வரக்கூடிய கணவன் மனைவி எல்லாருமே நீங்க அந்த லைன் எதுன்றதை கேட்டுட்டு நீங்க போய் நில்லுங்க. ஏன்னா சில பேர் வந்து முன்னாடி இருக்கக்கூடிய அந்த சின்ன லைன்ல வந்து நின்றுட்டு தரிசனம் பார்க்குற லைன்ல வந்து நின்னுக்கிறீங்க. அதுவே கொஞ்சம் ஒரு half an hour 1 hour நீங்க பார்த்துட்டு வர மாதிரி தான் இருக்கும். அந்த லைன்ல வந்துட்டு கும்பப்படையல் தரல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நடுவுல குறுக்கால வந்து கேட்கிற மாதிரி இருக்கு, தரமாட்டாங்க.
அப்படி கேட்டால் கொடுக்க மாட்டாங்க கண்ணு.
அதனால நீங்க வரும்போதே நீங்க நிற்கும் போதே கும்பப்படையல் லைன் எது அப்படின்னு சொல்லி கேட்டு அதுல போய் நின்னுக்கோங்க. கோவில் ஆட்கள் நிறைய பேர் பேட்ச் குத்தி வந்து அங்க வந்து வருவாங்க. அவங்க கிட்ட உங்களுடைய டவுட் ஏதாச்சும் இருந்தாலும் நீங்க அங்க தண்ணி வசதி எங்க இருக்கு, ரெஸ்ட் ரூம் வசதி எங்க இருக்கு அப்படிங்கிறது எல்லாம் நீங்க அவங்க கிட்ட கேட்டீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க. கோவிலே பாத்தீங்கன்னா தண்ணி வசதி இருக்கு, ரெஸ்ட் ரூம் வசதி இருக்குது. அது மட்டும் இல்லாம அந்த தெருக்கள்லயும் அங்கங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தண்ணீர் வசதி வந்து ஃபுல்லா வந்து வச்சிருப்பாங்க. நீங்க எங்கன்றதை வந்து கோவில் நிர்வாக ஆட்கள்கிட்ட வந்து கேட்டுக்கோங்க.
அதே மாதிரி மாற்றுத்திறனாளியாக இருக்கிறவங்க நீங்கள் வந்து லைனில் நிற்க தேவையில்லை கண்ணு. முன்னாடி வந்து கோவில்கிட்ட சொன்னீங்கன்னா அவங்க உங்களை விட்டுருவாங்க. நீங்கள் வந்து கும்பப்படையல் பிரசாதம் வாங்கிக்கலாங்க.
நிறைய பேர் கேட்கறது என்னன்னா, கமெண்ட்ல நிறைய கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்கன்னா, கோவிலுக்கு வந்ததும் ஃபர்ஸ்ட் நாங்க என்ன பண்ணணும், கோவிலுக்கு தேவையான அந்த பொருட்கள் எல்லாமே கோவிலே கிடைக்குமா, இல்லை நாங்கள் வாங்கிட்டு வரணும், நாங்கள் என்ன வாங்கிட்டு வரணும் அப்படின்லாம் சொல்லி கேட்குறீங்க. எல்லாமே கோவிலே வந்து கிடைக்கும். நீங்க வந்ததும் லைன்ல வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. லைன்ல நீங்க வரும்போதே உங்களுக்கு எல்லாமே வந்து கிடைக்கும். நேராக போய் லைன்ல போய் நின்னுக்கோங்க. லைன்ல நின்று நீங்க கோவில் கிட்டக்க என்ட்ரன்ஸ், கோவிலோட என்ட்ரன்ஸ்க்கு வரும்போது அம்மன் சிலை வந்து உங்களுக்கு வந்து தருவாங்க. அம்மன் மடியில சுமந்து வரக்கூடிய விக்கிரகம் சிலை வந்து கொடுப்பாங்க. அந்த சிலை நீங்க வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு 1 ரூபாய் நாணயம் வந்து நீங்க வந்ததும் சாமியை ஃபர்ஸ்ட் வரும்போதே வேண்டிட்டே வந்துருங்க. ஏன்னா அவ்வளோ பேர் லைன்ல வந்து வந்துட்டு இருப்பாங்க. அதனால கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரமா தான் நீங்க மூவ் பண்ற மாதிரி இருக்கும். நீங்க கோவிலுக்கு உள்ளார வரும்போதே அம்மனை நல்லா தரிசிச்சு நல்லா வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு வந்து கோவில் பக்கத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1 ரூபாய் நாணயம் கட்டுறதுக்கு, தொட்டில் கட்டுறதுக்குன்னு இடம் வச்சிருப்பாங்க. அங்க நீங்க நின்று பொறுமையா 1 ரூபாய் நாணயம் கட்டிட்டு, தொட்டில் கட்டிட்டு, அப்புறம் அம்மன் சிலை வந்து மடியில சுமந்து வச்சிருவீங்க. அந்த சிலையை வந்து சுத்தி வந்து இறக்கி வச்சுட்டு பச்சை பயிர் பிரசாதமும் கும்பப்படையல் பிரசாதமும் நீங்க வாங்கி சாப்பிடலாம்.
அதே மாதிரி கணவன் மனைவி 2 பேர் மட்டும் நீங்கள் லைனில் நில்லுங்க. கூட வர்றவங்கள அம்மனை தரிசனம் பண்ணிவிட்டு பிரசாதம், குங்கும பிரசாதம் வாங்கிட்டு பின்னாடி உட்கார சொல்லிடுங்க, அவங்கள ரெஸ்ட்டு சொல்லிடுங்க.
உட்கார சொல்லிடுங்க.
ஏன்னா நீங்கள் எல்லாருமே வந்தீங்கன்னா ரொம்ப கூட்டம் ரஷ்ஷாக இருக்குங்கன்னு.
எல்லாருமே.
அதே மாதிரி கணவன் மனைவி வர்ற க்யூவே அதிகமாக இருந்தாலும் 100 100 பேராக சீக்கிரமே உங்களை அனுப்பிடுவாங்க. நீங்கள் கவலைப்பட வேண்டாங்க.
ஆமா, லைன் பெருசா இருக்குன்னு நிறைய பேர் நினைப்பீங்க. ஆனா கோவிலுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா 300 300 பேரா, அதாவது 100 100 மூணா பிரிச்சு 300 பேரை பேட்ச் பேட்சா முன்னாடி அனுப்பிட்டு இருப்பாங்க. அப்படி வரக்கூடிய ஒவ்வொருத்தருமே பாத்தீங்கன்னா அம்மன் சிலை வாங்கணும், 1 ரூபாய் நாணயம் கட்டணும், தொட்டில் கட்டணும், பிரசாதம் வாங்கி சாப்பிடணும், வரணும். அதனாலதான் கொஞ்சம் டைம் ஆகுது, இவ்வளவு நேரம் நம்ம ரொம்ப நேரம் நிக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினைப்பீங்க. அதுக்காக நான் வந்து இதை சொல்றேன். 300 300 பேரை அனுப்பிச்சு கோவில் நிர்வாக ஆட்களை வச்சு அனுப்பிட்டு தான் இருப்பாங்க முன்னாடி.
அம்மன் கிட்ட வரும்போது உங்கள் மனசார உங்கள் வேண்டுதலை மட்டும் நினச்சிட்டு வாங்க, வேற எதையும் நீங்கள் பேசாமல் அம்மன் நீங்கள் மடியில் வச்சிருக்கிற அந்த அம்மனை வந்து மனசார நினச்சி, அம்மா இந்த வருஷம் உங்களை சுமக்கிறேன், அடுத்த வருஷம் எனக்கு ஒரு நல்லது கருவு சுமக்கிறதுக்கு ஒரு நல்ல வழியை கொடுமா அப்படின்னு சொல்லி மனசார வேண்டி மடியேந்தி கேளுங்க கண்ணு. கண்டிப்பாக உங்களுக்கு சீக்கிரமே நல்ல செய்தி கிடைக்குங்கன்னு கவலைப்படாதீங்க. உங்களுக்கு என்ன ஒரு சந்தேகம் இருந்தாலும் என்னை வந்து
எல்லாமே இந்த வீடியோல நீங்க கமெண்ட் பண்ணி விடுங்க. உங்களுக்கு ஏதாவது கும்பப்படையில் டவுட் இருக்கு அப்படின்னா நீங்க வந்து எல்லாமே கமெண்ட் வந்து பண்ணி விடுங்க. நான்
லைவ்ல சந்திக்கலாம். Okay, bye.
அம்மா கிட்ட வேண்டியிருக்கேன் சாமி, இந்த மந்த் நான் பிரெக்னென்ட் ஆகணும்னு வேண்டிக்கோங்க சாமி அப்படின்னு சொல்லியிருக்காரு சாமி.
கண்டிப்பா கண்டிப்பா வேண்டிக்கிறேம்மா. உங்க நம்பிக்கை ஒருபோதும் வீணடையாது. ஏன்னா நீங்க கண்கூடாக சாட்சியா நிற்கின்ற பக்தர்களை பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. இத்தனாயிரம் பக்தர்கள் சாட்சியா நின்று இருக்காங்க. இது எப்படி சாத்தியம் யோசிச்சு பாருங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் வளைகாப்பு நடத்திக்கிறதும், குழந்தைய தூக்கி வந்து காணிக்கை செலுத்துறது, வேண்டுதல் செலுத்துறது, உங்க முன்னாடி சாட்சியா நிக்கிறது. நித்த நித்தும் வீடியோவை நீங்க பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. நித்த நித்தும் யூடியூப்ல பாக்குறீங்க, ஃபேஸ்புக்ல பாக்குறீங்க, இன்ஸ்டாவில பாக்குறீங்க. அம்மாவோட அருமையும் பெருமையும் மகிமையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. நிச்சயமாக யாராருக்கு எந்த ஆலயத்திற்கு போய் அவங்க சாப கணக்கு கழியணும், பாவ கணக்கு கழியணும், வரம் கொடுக்கணும்னு இருக்கோ அவங்க அவங்களுக்கு அந்த ஆலயத்துல சென்று நிச்சயமாக கர்ம பலன் கழியும். நிச்சயமாக இந்த சேலத்து மகமாய நம்பிக்கையோட தேடி வர பக்த கோடி பெருமக்களுக்கு அத்தனை பேத்துக்கும் இல்லங்காம குழந்தை பேரை குடுமானதான் நித்த நித்தம் வேண்டி அவர்கிட்ட மடியேந்தி கையேந்தி நாங்க கேட்டுட்டு இருக்கோம். நிச்சயமா எல்லோருக்கும் கிடைக்கணும்னு தான் என்னோட ஆசை.
சாமி இப்ப 100 இல்லை 200 இல்லை, இப்ப 2000 பேருக்கும் மேல வந்து இப்போ அம்மா வந்து குழந்தை வரம் கொடுத்துட்டு இருக்காங்க சாமி.
கண்டிப்பா, கண்டிப்பா, நிச்சயமா, நிச்சயமா,
அதுவும் தமிழ்நாடு மட்டும் இல்ல, அத வெளி மாநிலங்களா இருக்கட்டும், இந்தியா முழுக்க இருக்கட்டும், அதர் கண்ட்ரி வெளிநாடுகள்ல இருந்தெல்லாம் கூட அம்மாட்ட வந்து வரம் வாங்கிட்டு போறாங்க. அவ்வளவு தூரம் நம்பிக்கையோட அம்மா வந்து பாக்குறாங்க சாமி.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா. ஏன்னா மக்கள் இவ்வளவு பேர் சாட்சியா நிக்கிறத பாக்குறாங்க, அம்மா மேல நம்பிக்கை கொள்றாங்க. நம்பிக்கை கொண்டு அம்மா நானும் உன்னை தேடி வரேன், இத்தனை பேத்துக்கு இத்தனை வருஷம் கழிச்சு கருவை தக்க வைக்கிற எங்களுக்கும் நீ கொடுப்பேங்கிற நம்பிக்கையோட வர அத்தனை பேத்துக்கும் அம்மா கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க.
சாமி. அம்மாவையும் நம்புறாங்க, அதே சமயத்துல 100க்கு 200% உங்களையும் நம்பி வந்து வேண்டி வந்து உங்க கையால பிரசாதம் வாங்கி சாப்பிடுறாங்க சாமி.
கண்டிப்பா. ஏன்னா அம்மா இல்லாம நான் இல்லை. இங்க வரம் கொடுக்கறதும் அம்மா தான், உங்களை ஆதரிச்சு கரை சேர்த்துறதும் அம்மா தான், உங்க கர்ம பிடியை கழிக்கிறதும் அம்மா தான், உங்க பாவ கணக்கை கழிக்கிறதும் அம்மா தான், நீங்க என்ன செய்துங்கிறத ஆராய்ஞ்சு உங்களுக்கு வரம் கொடுக்கறதும் அம்மா தான். அவளுக்கு நான் பூஜை செய்யறேன், அம்மா இந்த பிரசாதத்தை சாப்பிடுன்னு படைக்கிறேன், அவ சாப்பிட்றா, உங்களுக்கு வரம் கொடுக்கறா. என்னால எதுவுமே கிடையாது, எல்லாம் இந்த சேலத்து மகமாயோட அற்புதம் தான்.